வணக்கம் சொந்தங்களே, Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. ஆட்சி மாறினாலும் காட்சி மாறாது என்பது போல் இந்திய மீனவர்களின் தொல்லை எங்களுடைய கடலோரங்களை அதிகமாக பாதிக்கின்றது. அதிலும் தமிழ்நாட்டு மீனவர்களுடைய பிரச்சனை இன்றைக்கு தலைக்கு மேலே போய்க்கொண்டிருக்கின்றது. கடற்படை அதை டீல் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். இது இன்றைக்கு நேற்றில்லை, காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனையாக உருவெடுத்து நிற்கின்றது. டக்ளஸ் தேவானந்தா அமைச்சராக, கடற்தொழில் அமைச்சராக இருந்த பொழுது மிகவும் பாரதூரமாக இருந்தது. இப்பொழுது கொஞ்சம் குறைக்கப்பட்டிருந்தாலும் அடிக்கடி அங்கே டோலர் படகுகளிலே வந்து அள்ளிக்கொண்டு போய்விடுகின்றார்கள். எங்களுடைய மீனவர்களுடைய வளங்களை அள்ளிக்கொண்டு போய்விடுகிறார்கள். இதுதான் உண்மையான விடயம். இதை உண்மையாகவே நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம். ஏன் அரசாங்கம் இதற்கு ஒரு முடிவெடுக்க இயலாமல் இருக்கின்றார்கள் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், நான் 2-3 வீடியோக்களுக்கு முன்பாக என்று நினைக்கின்றேன், எனக்கு அந்த டேட் சரியாக ஞாபகம் இல்லை. அனுரகுமார திசநாயக்காவும் AKDRும் இரண்டு மனைவிமாரும் என்று சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த இரண்டு மனைவிகளில் ஒன்று இந்தியாவாக இருக்கின்றபடியினால் இந்தியாவிற்கு இவர் சில விட்டு கொடுப்புகளை செய்ய வேண்டியிருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் இந்த மீனவர்கள் விடயத்திலே ஒரு தகுந்த ஒரு உறுதியான ஒரு முடிவை எடுக்க முடியாமல் இவர் பின்வாங்கிக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பல மக்களுடைய முறைப்பாடுகள், குறைபாடுகள், கம்ப்ளைண்டுகள் இருக்கும் பொழுதும் அனுரகுமார திசாநாயக்கா இன்றைக்கும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஊழல் ஊழல் என்று சொல்லிக்கொண்டே திரிகின்றார். ஆமாம், ஊழல் என்பது ஒரு பெரிய பிரச்சனை தான், பூதாகாரமான விடயம்தான். ராஜபக்ஷ குடும்பம் இலங்கையை அழித்தது ஊழலில் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். இன்றைக்கு கூட அங்கே நீங்கள் அந்த கோட்டைக்கு போனீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு சிவப்பு பில்டிங், அதாவது இந்த நீங்கள் போர்ட்லேயே போனீங்கன்னா, போர்ட் வழியில் போனீங்கன்னா ஒரு சிவப்பு பில்டிங், அது இந்தியன் காகில்ஸ் பில்டிங்னு சொல்வார்கள். அதை ராஜபக்ஷர்கள் குடும்பம் வாங்கியிருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது மிகவும் யோசிக்க வேண்டியிருக்கிறது. ராஜபக்ஷர்களுக்கு அங்கிருந்து காசு வந்திருக்கின்றது. ஆகவே ராஜபக்ஷர்கள் நாட்டை சுரண்டி துவசம் பண்ணி இருக்கின்றார்கள். அது ராஜபக்ஷர்கள் அவர்களுடைய சாதனையாக கருதுகிறார்கள். அதை செய்து போட்டும் தைரியமாக சவால் விடுகின்ற நாமல் ராஜபக்ஷாவை பார்க்கும் பொழுது உண்மையாகவே ஆத்திரம் ஆத்திரமாக வருகின்றது. சட்டம் தன் கடமையை செய்யும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏனென்று சொன்னால் மக்களை ஒரு ஏமாளிகளாக, ஒரு மந்தை கூட்டங்களாக இவர்கள் நடத்துவது தொடர்ந்து தாங்கள் நடத்தலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் ஒரு கவலைக்குரிய விடயமாக தெரிகின்றது. அடுத்தது நீங்கள் இங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இங்கே கட்சிகளின் ஒற்றுமை என்பது, தமிழ் கட்சிகளின் ஒற்றுமை என்பது பெரிய கேள்விக்குறியான ஒரு விடயம். அது என்றைக்கும் நடக்காத ஒரு விடயமாகத்தான் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இவர்கள் சண்டை போட்டு சண்டை போட்டு பிரிந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றவர்கள். ஆகவே இவர்களோ எப்படி நாங்கள் இணைப்பது என்பது ஒரு கவலைக்குரிய ஒரு விடயம்தான். நிச்சயமாக தமிழன் ஒன்று சேர்ந்தால்தான் விடிவு உண்டு. ஆனால் அந்த விடிவு உண்டா என்று பார்த்தால் தமிழன் ஒன்று சேரவில்லை. இன்றைக்கு அர்ச்சுனா அவர்கள் அங்கே சாவகச்சேரியில் சந்தையிலே இரவு நேரம் ஒன்று கூடல் ஒன்றை நடத்தியிருந்தார். அங்கே ஒரு சிலர் அங்கே வந்து அவரை சந்தித்திருந்தார்கள். அந்த சந்திப்பிலே அவர் சொல்லியிருந்தார், பாராளுமன்றத்திலே தன்னை பார்த்து ஒருவரும் சிரிப்பதில்லை என்று சொல்லி. ஏன் இவ்வளவு வேற்றுமை காட்டுகிறார்கள் என்று விரும்பவில்லை. ஆமேனா எனக்கு தெரியவில்லை. உண்மையாகவே அர்ச்சுனா என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அர்ச்சுனாவை நான் ஆதரிக்கிறேன். அர்ச்சுனா பிழைகளும் விடுகிறார், சரியான இதுகளையும் செய்கின்றார். ஆனால் நாங்கள் பிழை என்ற ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்து அவரை வெறுப்பது என்பது ஒரு தேவையில்லாத ஒரு விடயம். இப்பொழுது ஒரு தேவையில்லாத ஒரு விடயம். இன்னொன்று பார்த்தேன், அந்த சாணக்கியன் பிறப்பு வளர்ப்பை பற்றியெல்லாம் இப்பொழுது மீடியாக்களில் போய்கொண்டிருக்கின்றது. அதெல்லாம் ஒரு தேவையில்லாத ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் நாங்கள் பழசை கிளறி கிளறி எங்களுடைய அரசியல் உரிமையை புதைத்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இப்பொழுது சரி, இப்பொழுது யார் அங்கே நிற்கின்றார்கள்? எங்களுக்காக அரசியல் பேசுவதற்கு யார் அங்கே நிற்கின்றார்கள்? பாருங்கள், ஒருக்கா திரும்பி பார்த்தோம் என்று சொன்னால் வடக்கிலே அர்ச்சனாவும் கிழக்கில் சாணக்கியனும். இதை நானாக சொல்லவில்லை, நடக்கின்ற காரியத்தை வச்சு சொல்லுகிறேன். ஆகவே சாணக்கியன் பரங்கியாக இருந்த என்ன, சாணக்கியனுடைய அம்மா வந்து அஸ்ரப், அது ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்தால் கூட இப்பொழுது அதெல்லாம் தேவையில்லை, சாரி, அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விடயம். சாணக்கியன் வெற்றி பெற்றது, 3 எம்பிக்கள் மட்டக்களப்பிலே வந்தது சாணக்கியனுடைய தனித்திறமை. அதை நாங்கள் வரவேற்க வேண்டும். தமிழர்கள் ஆதரித்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் இதையெல்லாம் விட்டுவிட்டு எங்களுக்கு அரிசி வேணும், பருப்பு வேணும், மீன்டின் வேணும், சாப்பிட்றதுக்கு தேங்காய் வேணும், இதுதான் முதல் முதல் முக்கியமான காரியம். அதை விட இன்றைக்கு இந்த இப்போ இன்னொரு 3-4 நாளில் வாகனங்கள் இறக்குமதி செய்ய தொடங்க போகிறார்கள். இந்த வாகன